திகையாதே. வேத புத்தகமாகிய தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனின் சில துளிகள். திகைத்து நிற்கிறவர்களை பார்த்து திகையாதே என்று சொல்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின் மைய பகுதி இப்படியாக சொல்கிறது. திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று பிதாவாகிய தேவன் தேவனுடைய மனுஷனாகிய யோசுவா கையில் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துகிற பொறுப்பை கொடுத்தவுடன் அவருக்கு ஒரு திகைப்பு ஏற்படுகிறது. திகைக்கிறார். திகைப்பு வந்தவுடன் கலக்கம் வந்து விடுகிறது. மோசேயிடமும் இடமே இஸ்ரவேல் ஜனங்கள் பிரச்சனைகளையும் முறுமுறுப்பையும் கொட்டினார்களே, நான் எம்மாத்திரம்? மோசே ஆத்திரப்பட்டு சில முடிவுகளை எடுத்து கானானுக்கு போகாமல் போய்விட்டாரே, நான் எம்மாத்திரம் என்று அவருக்குள்ளாக திகைப்பு ஏற்பட்டது. எப்படி வழிநடத்தி செல்வோம்? பாலும் தேனும் ஓடுகிற கானானை எப்படி சுதந்தரிப்போம்? மோசே சொன்னதை கேட்டு நாம் நடந்தோமே, இனி நம்மை வழிநடத்த யார் இருக்கிறார்? நானாக முடிவு எடு எடுக்க வேண்டுமே என்று பல பலவித எண்ணங்களினால் அவருக்கு திகைப்பு கலக்கம் ஏற்பட்டது. உடன்தாமே கர்த்தர் சொல்கிறார், திகையாதேப்பா, கலங்காமல் இரு, நீர் போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன்னோடே இருக்கிறேன் என்று தைரியப்படுத்துகிறார், உற்சாகப்படுத்துகிறார், ஊக்கப்படுத்துகிறார். இதே போல்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு காரியத்தை நாம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது திகைக்கிறோம். புதிதாக ஒரு ஊருக்கு, அதாவது ஒரு இடத்திற்கு போகும்போது இந்த வழி சரியா தவறான வழியா என்று திகைத்து நிற்கிறோம். இதே போல் திருமண காரியமாக இருக்கலாம், புதிதாக வீடு கட்டும் காரியமாக இருக்கலாம், புதிதாக தொழில் ஆரம்பிக்கும் போதோ திகைப்பு ஏற்படுகிறது. இன்னும் ஒவ்வொரு மாதமும் மாதம் ஆரம்பித்தவுடன் என்ன செய்ய போகிறோம், எப்படி சமாளிக்க போகிறோம் என்று திகைக்கிறோம், கலங்குகிறோம். இது இயற்கையாக எல்லோருக்கும் ஏற்படுவதுதான். பிரியமானவர்களே, திகைப்பு ஏற்படும் பொழுதுதான் நாம் கவனமாக ஜாக்கிரதையாக அந்த காரியத்தை செய்வோம், ஆண்டவரை முன்னிறுத்துவோம். அப்படி ஒரு திகைப்பு நமக்கு வரவில்லை என்றால் நாம் கவனம் இல்லாமல் சா ஜாக்கிரதை இல்லாமல் அசால்ட்டாகத்தான் செய்வோம். அக்காரியம் நிலை நிற்காது, பாதியிலே முற்று பெற்றுவிடும். யோசுவாவுக்கும் அப்படி ஒரு திகைப்பு வந்தபடியினால் அவருக்கு கலக்கம் ஏற்பட்டது. எனவேதான் கர்த்தர் சொல்கிறார், திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் கூடவே இருக்கிறேன் என்கிறார். ஏன் நமக்கும் அதையே தான் சொல்கிறார். என்ன காரியத்தில் நாம் திகைக்கிறோமோ அந்த காரியத்தில் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், மகனே, மகளே, திகையாதே, கலங்காதே, உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் கூடவே இருக்கிறேன் என்கிறார். இன்னும் ஏசாயா தீர்க்கன் மூலமாக தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின் நடு மையத்தில், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, புதிதாக ஆரம்பிக்க போகும் தொழிலாகவும் இருக்கலாம், திருமண காரியமாகவும் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கும் காரியமாக இருக்கலாம், வீடு கட்டுவதாக இருக்கலாம், அனுதின தேவைகளுக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு வியாதி வந்திருந்து நாம் தவித்து கொண்டு இருக்கலாம், யோசுவாவை போல் மற்றவர்களை வழிநடத்தும் காரியமாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கர்த்தர் வாக்கு நம்மை நோக்கி வருகிறது. திகையாதே, கலங்காதே, போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் கூடவே இருக்கிறேன் என்று. எந்த காரியத்தில் நாம் திகைக்கிறோமோ அந்த காரியத்தை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி எந்த காரியமோ அந்த காரியத்தில் நான் உன்னை பலப்படுத்தி அந்த காரியத்தில் நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், அந்த காரியத்தில் என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று. ஆம், எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்து நம்மை தைரியப்படுத்துகிறார். நம்மை திகைக்காதபடி கலங்காதபடிக்கு நம் வழி நடத்துகிற தேவன் நமக்கு அருமையான வாக்குகளை கொடுக்கிறார். பேர்பட்ட தேவனை பெற்ற நாம் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். நம்மை போல் கொடுத்து வைத்தவர்கள் யாருமே கிடையாது. நம்மை அருமையாக நம்மை வழி நடத்துகிற தேவன் நம்மோடு இருக்கும்போது நாம் எதை குறித்தும் திகைக்க வேண்டிய அவசியமும் இல்லை, கலங்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்றால் அவர் நம் கூடவே எங்கெங்கு போகிறோமோ அங்கெல்லாம் நம்மோடு இருந்து நடத்துகிற தேவனாகி இருக்கிறார். இன்னும் நாம் எந்த காரியத்தில் பலம் இழந்து சகாயம் இழந்து நிற்கிறோமோ அந்த காரியத்தில் நம்மை பலப்படுத்தி நமக்கு சகாயம் பண்ணுகிறார். அவருடைய நீதியின் வலதுகரம் நம்மை தாங்குகிறதாய் இருக்கிறது.
நாம் மனிதருடைய கரத்தில் இருந்தோமானால் நாம் சோர்ந்து போயிடுவோம், நம்மை அது கைவிட்டுவிடும். ஆனால் அவர் தம்முடைய நீதியின் வலதுகரத்தினால் நம்மை தாங்குகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். வாக்கை நம்பி நாம் ஒவ்வொரு நாளும் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடுவோம். கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். அல்லேலூயா.